இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகம் நாளை 100வது செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்த இருக்கும் நிலையில் அதன் பயணம் வெற்றியடைய இஸ்ரோ புதிய தலைவர் நாராயணன் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வழிபாடு செய்தார்.
உள்ள நேவிகேஷன் சேட்டலைட் NVS-02 உடைய செயற்கைக்கோளை அனுப்ப இருக்கின்றது. இதன் மூலம் நாட்டு மக்களுக்கும் டிஃபரண்ட் வேல இது பயன்படுத்தப்படும் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். மீனவர்களுக்கு நாங்கள் இரண்டு விதமான பயன்களை செய்துட்டு இருக்கோம். முதல் விதம் என்னென்னா, நம்மளுக்கு நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 7500 கிலோமீட்டர் வந்து கடற்கரை இருக்குது. எங்கெல்லாம் நிறையா மீன் கிடைக்குன்னு செயற்கைக்கோள் மூலம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். இதனால நம்ம நாட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு வரக்கூடிய அடிஷனல் வருமானங்கிறது 34,000, 33,000 டு 34,000 கோடி வருமானம் வரும். அது ஒன்று. ரெண்டாவது, இப்போ நம்ம மீனவர்கள் வந்து நம்மளுடைய எல்லையிலேருந்து தாண்டாமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஆப்ஸ் வந்து இது பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த நேவிகேஷன் சிக்னல் இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி, கம்யூனிகேஷன் நேவிகேஷன் சிக்னலை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். இப்போ அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க, என்ன கிராஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இது வந்து நிறைய வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி நிறைய நிறைய பயன்கள் செயற்கைக்கோள்னால நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு.